திருமயேந்திரப்பள்ளி என்ற ஸ்தலத்துக்கு செல்லுகிறார். சீகாழியில இருந்து கொண்டு முன்னே சென்று வந்த ப தலங்களை நினைத்து கொண்டு பாடிய பதிகத்துல இது ஒரு பதிகம் பாருங்க. இதுவும் கடற்கரை நகரம். திரைதரு பவளமும் சீர்திகள் வைரமும் கரைதரும் அகிலோடு கனவளை புகுதரும் வரை வில்லால் எயிலெய்த மகேந்திர பள்ளியுள் அறவரை அழகனை. அரவு அறை அழகன், அறவை அணிந்து கொண்டிருக்கின்ற இடையுடைய அழகன், அவனது அடியினை பணிமின், அவனுடைய திருவடியை தொழுங்கள் என்று நமக்கு கட்டளையிடுகிறார். கொண்டல் சேர் கோபுரம், கொண்டல்னா மேகம், கோபுரம் ரொம்ப உயரமா இருக்கு, அதனால மேகம் வந்து தங்கி இருக்குது. கொண்டல் சேர் கோபுரம் கோலமார் மாளிகை கண்டலும் கைதையும் கமலமார் வாவியும், கைதை தாழை, கண்டலும் கைதையும் கமலமார் வாவியும் வண்டுலாம் பொழிலணி மகேந்திர பள்ளியில். சில பேர் பள்ளியுள்னு பாடம் போட்டிருக்காங்க, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். பள்ளியுள் செண்டு சேர் விடையினான் திருந்தடி பணிமினே. செண்டு சேர் விடை, அந்த ரிஷபத்துக்கு அடைமொழிங்க. ரிஷபம் நடக்கிற நடை இருக்குதுல்ல, அது செண்டு நடைன்னு ஒரு நடை. அந்த நடை சொல்றார். வட்டமாக நடக்கின்ற நடைக்கு அதாவது செண்டு வெளின்னு ஒரு வெளிங்க, இதுல குதிரை ரிஷபம் முதலியன நடை பயிலும். அப்படி பயிலுகின்ற நடையை செண்டு சேர் விடையினான் என்று சொல்லியிருக்கிறார். செண்டு சேர் விடையினான் திருந்தடி பணிமினே. இதெல்லாம் தலவர்ணனை தான். கோங்கிள வேங்கையும், அதாவது கோங்கும் என்னங்கய்யா, வாவினா குளம்ங்க, கமலமார் வாவி, தாமரை பொருந்திய குளம்.
இந்த வாவி
கண்டலும் கண்டல் கழிமுள்ளி, கைதை தாழை, கழிமுள்ளி முள்ளிச்செடின்னு சொல்றோம்ல அந்த மாதிரி. கண்டலும் கைதையும் கமலமார் வாவியும், கமலம் தாமரை, தாமரை பொருந்திய குளமும் வண்டுலாம் பொழிலும் இவைகளால் அழகு பெற்றிருக்கின்ற மகேந்திர பள்ளி என்று அர்த்தம். கோங்கிள வேங்கையும், கோங்கும் வேங்கையும் ரெண்டு தாவரங்கள் மரம். கோங்கிள வேங்கையும் கொழுமலர் புன்னையும், புன்னை ஒரு மரம். தாங்கு தேன் கொன்றையும், தேன் தாங்கி இருக்கின்ற கொன்றை. தகுமலர் குரவமும், குரா வெண்கடம்பும் சொல்லுவாங்க, குரவமும். ஆங்கு அரும்பும் வயல், மாங்கரும்பும் வயல், ரெண்டு விதமா அர்த்தம் பண்றாங்க. ஆங்கு அரும்பும் வயல், ஆங்கு தோன்றுகின்ற வயல். மாங்கரும்பும் வயல், மாக்கரும்பு, அப்ப மாங்கரும்பு, மாவும் கரும்பும், மாக்கரும்பு கரிய கரும்பு, எப்படி வேணா அர்த்தம் பண்ணாங்க. எல்லாம் வெறும் அடைமொழி தான், வேற ஒண்ணும் இல்லை. மாங்கரும்பும் வயல் மகேந்திர பள்ளியுள் ஆங்கு இருந்தவன் கழலடியினை பணிமீனே. வங்கமார் சேணுயர் வருகுரியான் மிகு சங்கமார் ஒலியகில் தரு புகை கமழ்தரு மங்கையோர் பங்கினன் மகேந்திர பள்ளியுள் எங்கள் நாயகன் தனது இடையணி. மகேந்திர பள்ளியுள் எங்கள் நாயகன் தனது இணையடி பணிமின். இது பொருந்த வேண்டியதில்லை. வங்கம் ஆர் சேன் உயர் வரு குறியால் மிகு சங்கம் ஆர் ஒலி. இது குறிப்பு ஞாபகம் வச்சுங்க. கடற்கரையில ரொம்ப தூரத்திலிருந்து கப்பல் வந்துட்டு இருக்குது. கப்பல் வந்து கொண்டிருக்கிறது என்பதை சங்கு முழக்கி அறிவிக்கிறார்கள். இது பழைய காலத்து வழக்கு. அந்த வழக்கை இதில் பாடியிருக்கிறார். வங்கம், வங்கம் கப்பல், வங்கம் ஆர் சேன் உயர் வரு குறியால் மிகு சங்கம் ஆர் ஒலி. அப்புறம் அகில் தரு புகை கமழ், அகிற்புகை கமழுகின்ற மகேந்திரப்பள்ளி, மங்கையோர் பங்கினன் மகேந்திரப்பள்ளி. அந்த மகேந்திரப்பள்ளியுள் எங்கள் நாயகன் தனது இணையடி பணிமின். நித்தில தொகைபல, நித்தில முத்து, தொகைனா கூட்டம், நித்தில தொகைபல நிறைதரு மலரென சித்திர புணரி சேர்த்திட திகழ்ந்து இருந்தவன். அதாவது தலவர்ணனை பாடுற பொழுது அந்த தலத்தில் ஓடுகின்ற ஆற்றை பாடுவாங்க. ஆறு தன்னுடைய அலைகளினாலே பலவிதமான பொருள்களை, மலர்கள், சந்தனம் முதலானவற்றை தாங்கி கொண்டு வரும். தாங்கி கொண்டு வந்து கரையில சேர்த்து விட்டு போகும். அதை வச்சுட்டு இந்த புலவர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆறும் கூட மலர்களாலும் சந்தனத்தாலும் இறைவனுடைய திருவடியை அர்ச்சிக்கிறது அப்படின்னு பாடுவாங்க. இங்கே என்ன பண்றாங்க, கடற்கரை நிலம் அல்லவா, அதனால முத்து, அந்த முத்துக்களையே மலர்களாக கொண்டு அலை இவனுடைய திருவடியை அர்ச்சிக்கிறது அப்படின்னு பாடுறார். நித்தில தொகை பல நிறை தரு மலரென, நித்திலத்தை மலரென, நித்திலத்தை முத்தை மலரென்று கருதி பூசை செய்கிறது. நித்தில தொகை பல நிறை தரு மலரென சித்திர புணரி, சித்திர புணரி வியப்பான கடல், புணரின கடல், சித்திரம்னா வியப்பு. என்ன வியப்பு? அட இதுவும் கூட கடல் அலையாகிய கையினாலே நித்திலமாகிய மலரை கொண்டு வந்து இறைவனுடைய திருவடியை பூஜை செய்கிறதே. சித்திர புணரி சேர்த்திட திகழ்ந்திருந்தவன் மைத்திகழ் கண்டன் நல் மகேந்திர பள்ளியுள் கைத்தல மழுவனைக் கண்டு அடி பணிமினேன். சந்திரன் கதிரவன் தகுபுகழ் அயனோடும் இந்திரன் வழிபட இருந்த எம் இறையவன். இந்த ஸ்தலத்துல சந்திரன், சூரியன், இந்திரன் இவர்களெல்லாம் வழிபடும்படியாக அவன் எழுந்தருளி இருக்கிறான் என்று தல வரலாறு சொல்லுகிறார். மந்திர மறைவளர் மகேந்திர பள்ளியுள் அந்தமில் அழகனை அடிபணிந்து உய்மே. மந்திர மறை, ரகசியமான பொருள்களை உடைய மறை. மறை என்ற சொல்லுக்கே ரகசியமான பொருளுடையதுன்னு அர்த்தம். மந்திர மறை என்பது அதன் கருத்தை வெளிப்படுத்தியது. மந்திரம் என்பதுக்கு ரகசியம்னு அர்த்தம். அடுத்து சடைமுடி முனிவர்கள் சமைவோடு வழிபட. சமைவு ஒரு புது சொல்லு. சமைவு அப்படின்னா தயார் அப்படின்னு அர்த்தம். தயாரிக்கப்பட்ட பொருள்கள், பூசைக்கென்று தயாரிக்கப்பட்ட பொருள்கள். பூசைக்கு போய் உட்காரணும்னு சொன்னா பூசைக்கேற்ற பொருள் பூஜா திரவியம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சரியா இருக்குதான்னு முதல்ல பாத்துக்கணும், அப்புறம் தான் போய் உட்காரணும். எல்லா பொருளும் சரியா இருக்குதான்னு பார்த்துட்டு அப்புறம் அவன் இருக்கையில இருந்து அதை சுத்தம் செய்ய வேண்டிய சுத்தம் செய்து பூசையை தொடங்க வேண்டும். அப்படி அவர்கள் செய்தார்கள் சமைவோடு வழிபட.
அப்போ வழிபாட்டு முறையில, அதாவது இந்த பதிகம் வழிபாட்டு முறையை சொல்ல வந்ததில்லை, ஆனா சொல்லுகின்ற போக்குல வழிபாட்டு முறையில ஒரு குறிப்பு சொல்லிட்டு போகுது. என்ன? பூஜைக்குரிய பொருள்கள் பல இருக்கின்றன, பூஜை செய்பவன் அதையெல்லாம் தயார் செய்து வைத்துக் கொண்டு எல்லாம் சரியா இருக்குதான்னு பார்த்துட்டு அப்புறம் தான் போய் உட்கார்ந்துட்டு ஐயோ அருகம்புல்ல கொண்டு வர காணாம, ஐயோ வில்வத்தை கொண்டு வர காணாமன்னு ஒண்ணு ஒண்ணுக்கும் எழுதி போயிட்டு இருக்க முடியாது இல்லை. அதனால அவையெல்லாம் சமைவாக தயாரிப்பாக வைத்துக் கொண்டு அது சொல்றார். சடைமுடி முனிவர்கள் சமைவோடும் வழிபட நடம் நவில் குருவினன் நரவணி மலரோடு படர்சடை மதியினன் மயேந்திர பள்ளியுள் அடல்விடை உடையவன் அடிபணிந்து உய்மினே. சிரம் ஒருபதும் உடை செருவலி அரக்கனை ராவணனை கரம் இருபதும் இர கணவரை அடர்த்தவன் மரவமர் பூம்பொழில் மயேந்திர பள்ளியுள் அரவமர் சடையன், அரவமர் சடை பாம்பு பொருந்திய சடை, அரவமர் சடையனை அடிபணிந்து உய்மினே. நாகனை துயில்பவன் திருமால், நாக அணை நாகனைன்னு வரும், பாம்பாகிய படுக்கைன்னு அர்த்தம். நாகனை துயில்பவன் நலம் மிகு மலரவன் ஆக அணைந்து ஆக அணைந்து ஆகணைந்துன்னு வருது. ஆகணைந்தவர் கழல் அணையவும் பெறுகிலர். நான் திருமால் காத்தல் தொழிலுடையவன், நான் பிரம்மா படத்தல் தொழிலுடையவன், நான் நாகணையான், நான் மலரவன் அப்படின்னு எல்லாரும் வந்து சேர்ந்தாங்க. அந்த முனைப்போடு வந்து சேர்ந்து அவனை பார்க்க முடியாது இல்லையா? ஆனால் ஆக அணைந்தவர் கழல் அணையவும் பெறுகிலர். காண்பேன் என்று வந்தார்கள், காண முடியாத ஆனார். மாகணைந்து அலர்பொழில் மகேந்திர பள்ளியுள், மாகம் அணைந்து அலறுகின்ற, மாகம்னா ஆகாயம், ஆகாயத்தை முட்ட வளர்ந்து மலர்கின்ற பொழிலை உடையது. ஆ மாகணைந்த அலர்பொழில் மகேந்திர பள்ளியுள் யோக அணைந்தவன் கழல் உணர்ந்து இருந்து உய்மினே. யோக அணைந்தவன் யோக நெறியிலே நிற்பவன், அவனுடைய கழலை உணர்ந்து அதிலேயே இருந்து பிறழாமல் நின்று நீங்கள் உய்ந்து போங்கள். அப்ப உய்வதற்கு வழி என்ன? அவனுடைய கழலை உணர வேண்டும், அதுல பிறழாம இருக்க வேண்டும். அதனால உணர்ந்து இருந்து உய்மின். உடை துறந்தவர்களும் சமணர்கள், உடை துவர் உடையவர்களும் சாக்கியர்கள், படுபழி உடையவர் பகர்வன விடுமின். மேல பிணக்குருவீர், அந்த பிணக்கை விட்டு வம்மேன்னு கூப்பிட்டார் பாரு, அது போல பகர்வன விடுமின். அவன் என்னென்னமோ சொல்லுவான், அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அவனை ஆளை பார்த்தாலே நமக்கு தெரியுதே, ஒருத்தன் உடை இல்லாம இருக்கிறான், ஒருத்தன் துவருடைய ஒடிச்சிட்டு இருக்கிறான். அவன் சொல்றதை கேட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? உடை துறந்தவர்களும் உடை துவர் உடையரும் படுபழி உடையவர் பகர்வன விடுமின் நீர். மடைவளர் வயலணி மயேந்திர பள்ளியுள் இடமுடை ஈசனை இணையடி பணிமினே. வம்புலாம் பொழிலணி மயேந்திர பள்ளியுள் நம்பனார் கடலடி ஞான சம்பந்தன் சொல் நம் பரம் இது என.
எப்படி அவருடைய வழியில நம்ம கொண்டு போறாருன்னு பார்க்கணும். சமண நெறியிலும் பௌத்த நெறியிலும் போனவங்கள அது பிணக்கு, அதை விடுங்க, அது உங்களுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு உங்களுக்கு ஒரு கடமை சொல்றேன், இந்த பதிகத்தை பாடுவதையே கடமையாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுவதையே கடமையாக வைத்துக் கொள்ளுங்கள், பதிகம் பாடி இறைவனை வழிபடுவதை கடமையாக வைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத காட்டுகிறார். நம் பரம் இது. இந்த பதிகம் முழுவதும் வர்ணனை தாங்க. மகேந்திரப்பள்ளி கடல் பக்கத்து ஊரு, அதுக்குரிய வர்ணனை இருக்குது. அந்த மகேந்திர பள்ளியில் சென்று வழிபடுங்கள் வழிபடுங்கள் தான் சொல்லி கொண்டு வந்தார். அதனால எல்லாம் ஒரே மாதிரியா தான் இருக்கு. கடைசியில கொண்டு வந்து வச்சு நம் பரம் இது. பரம்னா கடமை, நமக்குரிய கடமை இது. நம் பரம் இது என நாவினால் நவில்பவர். எதை? இந்த பதிகத்தை. இந்த பதிகத்தை ஓதுவதே நமக்கு கடமை, இந்த பதிகத்தை ஓதி வழிபாடு செய்வதே நமக்கு கடமை, அதனாலே வீடு எளிதில் கிடைக்கும், அவங்க சொல்றதெல்லாம் கேட்க வேண்டியதில்லை என்ற உணர்வோடு படிக்க வேண்டும் இதை அப்படின்னு சொல்றார். நம்பரம் இதுவென நாவினால் நவில்பவர் உம்பரார் எதிர்கொள்ள உயர்பதி அனைவரே. உம்பரார் எதிர்கொள்ள, இவங்க சொர்க்கலோகத்துக்கு போவாங்க, இவங்க வர்றாங்கன்னு தெரிஞ்சா அவன் ஓடி வந்து எதிர்பார்த்து போவான். திருஞான சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலாயத்துக்கு போனார் இல்ல, யாரெல்லாம் வந்து எதிர்கொண்டார்கள்? இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள அப்படின்னு பாடினார் இல்லையா? அது மாதிரி உம்பரார் எதிர்கொள்ள உயர்பதி அனைவரே. உயர்பதி அனைவரே. உயர்பதி என்பது சொர்க்கலோகம் மட்டுமல்ல, அதுக்கு மேலே இருக்கிறது தான் சிவலோகத்தை அடைவார்கள், சிவபெருமான் திருவடியை அடைவார்கள் என்று சொல்றார். இந்த பதிகத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு இடம் நம் பரம் இது. அதை நல்லா மனசுல வச்சுக்கணும். பதிகம் ஓதுதல் நமக்கு கடமை, பதிகம் ஓதி வழிபாடு செய்தல் நமக்கு கடமை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.